ponmanickavel மீதான சிபிஐ வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து ஐகோர்ட் கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சலோமி. ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ponmanickavel வழக்கில் ponmanickavel மீதான வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ponmanickavel தாக்கல் செய்த மனுவில் ஓய்வு பெற்ற டிஎஸ்பி காதர் பாட்சா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ponmanickavel மீது சிபிஐ சிஐடி வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி என் மீதான புகார் மீது சிபிஐ விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டனர். மேலும் டிஐஜி அந்தஸ்துக்கு குறையாத அதிகாரி ஒருவர் தலைமையில் விசாரணை நடத்தி அறிக்கை அளிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து சிபிஐ விசாரணை நடத்தி அதன் அடிப்படையில் வழக்கு பதிவும் செய்தது. மேலும் மதுரை மாவட்ட கூடுதல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த முதற்கட்ட விசாரணையின் அறிக்கையில் நகலை வழக்க வழங்கக் கோரி கீழமை நீதிமன்றத்தில் மனு செய்தேன். எஃப்ஐஆர் தவிர பிற ஆவணங்களை தர இயலாது என கூறி மனுவை திருப்பி அனுப்பிவிட்டனர். ஆகவே என் மீதான வழக்கை ரத்து செய்து உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி புகழேந்தி எஃப்ஐஆர் போதிய விவரங்கள் இன்றி மேலோட்டமாக பதியப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட நபரின் பேச்சை கேட்டு இவ்வாறு வழக்கு பதிவு செய்தால் வரும் காலங்களில் குற்றம் சாட்டப்படும் நபர்கள் எந்த விசாரணை அதிகாரி மீது விசாரணை வேண்டுமானால் புகார் கொடுத்து இவ்வாறு வழக்கு பதிவு செய்யலாமா? இது அமைப்பையே சீர்குலைக்காதா என கேள்வி எழுப்பினார். இவ்வாறு இருந்தால் அதிகாரிகள் எவ்வாறு நேர்மையாக சுதந்திரமாக பணியாற்ற முன் வருவர்? ponmanickavelலின் முன்ஜாமீன் மனுவை ரத்து செய்யக்கோரி சிபிஐ தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ponmanickavelலை காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டிய அவசியம் உள்ளதா? முறையாக பணியாற்றும் அலுவலர்களை பாதுகாக்க வேண்டும். முறையான விவரங்களின்றி பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கு உகந்தது அல்ல. எனவே இந்த விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது. மேலும் சிபிஐ தரப்பில் கூடுதல் விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கை மார்ச் பதினேழாம் தேதிக்கு ஒத்தி வைத்து உத்தரவிட்டுள்ளனர். சலோமி.